கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள் அனைவரையும் ஏசு கிறிஸ்துவின் அன்பின் ஆண்டவராம் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள் இன்றும் ஒரு அற்புதமான காரியத்தை நாம் விட்டு ஜபவேளைக்கு கடந்து செல்ல இருக்கிறோம் இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அநேக முறைகளில் நமக்கு உதவிகள் தேவைப்படுகிறது துணை தேவைப்படுகிறது நம்மை தேற்றுவதற்கு சகாயர் தேவைப்படுகிறது நம்மை தேற்றுவதற்கும் ஆற்றுவதற்கும் நம்மளை வழி நடத்துவதற்கும் போதிப்பதற்கும் சம்திங் சம்படி நீடு சிலர் நமக்கு தேவைப்படுகிறார்கள் ஆனால் இத்தனை வேலையும் அற்புதமாக செய்கிற ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய தேவனுடைய ஆவியானவர் ஐயா இந்த பரிசுத்த ஆவியானவர் அத்தனை அற்புதமானவர் இத்தனை காரியங்களையும் ஒரு மனிதனோடு இருந்து அவனோடு என்றென்றும் வாழும்படியாக பிதாவினால் அனுப்பப்பட்டவர் அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள் நம் பல்வேறு உபத்திரவங்கள் பல்வேறு ஐயா வாழ்க்கையில குடும்பத்தில் ஆவிக்குரிய ஈவன் நம்முடைய தொழில் எல்லா காரியங்களிலும் நமக்கு உதவிகள் தேவைப்படுகிறது துணை தேவைப்படுகிறது செய்வதற்கு தேற்றி நடத்துவதற்கு சகாய தேவைப்படுகிறது தான் உங்களுடனே என்றென்றும் இருக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர் அருமையான தேவ பிள்ளைகளே இவரை போல் தேற்றுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை ஐயா இவரை போல் துணையாளராய் இருப்பதற்கு இவரை போல் உதவியாளராய் இருப்பதற்கு இவரை போல் போதிப்பதற்கு இந்த உலகத்தில் வேறு எவரும் கொடுக்கப்படவில்லை வேறு எவரும் அதை அற்புதமாக இவ்வளவு அழகாக செய்ய முடியாது இந்த அற்புதமான தேற்றவாளனை இந்த அற்புதமான பரிசுத்தாவியானவரை பெற்று கொள்ளுங்கள் அவரோடு வாழுங்கள் அவரை ஏற்றுக் கொள்ளுங்கள் அவரால் நடத்தப்படுகிற வழிநடத்தப்படுகிற பிள்ளைகளாக வாழுங்கள் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள் எத்தனை அற்புதமான காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அவரை குறித்து அதாவது பரிசு தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் என்ன நிலைமையில இருந்தா என்ன எத்தனை வீக்கான சிச்சுவேஷன்ல இருந்தா என்ன எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள்ல இருந்தா என்ன நீங்கள் அதில் எல்லாவற்றிலும் இருந்து

எத்தனை எத்தனை அற்பமா எண்ணப்பட்ட எத்தனை எளியவரா இருக்கிறீர்கள் என்பதெல்லாம் பொருட்டு அல்ல அவர் பரிசு தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் ஆ இந்த பலன் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை புது பலன் அடைந்து கழுகு போல உயர உயர பறக்க செய்கிற அற்புதமான பலன் பாருங்கள் இங்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாய அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வர வாசித்தீங்கன்னா அற்புதமான தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது அற்புதமான காரியம் இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது ஐயா நம்ம எத்தனையோ பேர் நொறுமுண்ட இருதயம் உள்ளவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எத்தனையோ பேர் சிறைப்பட்ட அனுபவங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கட்டுண்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அருமையானவர்களே நமக்கு நீதியை சரி கட்டுவதற்கு நீதியை சொல்வதற்கு நீதியின்படி நம்முடைய வழக்குகளை நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாருமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அன்பு சகோதர துயரத்திலே அகப்பட்டு கிடக்கிறது ஒடுங்கின ஆவியோடு தேவ பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எத்தனை பேர் பேர் எத்தனையோ இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அருமையான பிரச்சனைகள் அவர்களை மூழ்கடித்து விடுகிறது எத்தனையோ பிரச்சனைகள் பாடுகள் குடும்ப பிரச்சனைகள் அவர்களுடைய இருதயத்தை நொறுக்கி போடுகிறது தேற்றுவார் இல்லை ஆறுதல் சொல்லுவார் இல்லை யாருமே என் அன்பு சகோதரிகளை நெருங்கி ஆறுதல் சொல்ல முடியாது அத்தனை அத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளிலே சிறைப்பட்டு போய் கிடக்கிறார்கள் கட்டுண்டு கிடக்கிறவர்கள் அநேகர் நம்முடைய பிள்ளைகள் அநேக அநேகர் அநேகர் பாருங்க அந்த வீடியோ கேம்ல அல்லது வேற ரம்மி விளையாடுறதுல இன்னும் பாருங்க பல்வேறு கனெக்ஷன்ஸ் பல்வேறு தீய வழிகளில் ஈவன் குடியில போதை பழக்க வழக்கங்கள் அடிமைப்பட்டு கட்டுண்டு கிடக்கிறார்கள் இவர்களை விடுதலை செய்வார் அருமையான நல்ல காரியத்தை செய்ய முடியும் இவர்களுக்கு என்று ஒரு நல்ல அனுக்கிரகத்தின் ஆண்டை பிரசித்திப்படுத்த யார் கொடுக்கப்பட்டார்கள் அருமையாக எத்தனை பாடுகள்ல எத்தனை உபத்திரவங்களில் இருக்கிறோம் நமக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது அநேர் இதை பண்ணுவதில்லை புரிந்து கொள்வதில்லை புரிந்து கொண்டாலும் இதை பயன்படுத்துவதில்லை எத்தனை பாடுகள் ஏற்ற கேட்டாலும் ஐயா இத்தனை பாடுகள் என் குடும்பத்தில் என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளால் எனக்கு கணவனால் எனக்கு அல்லாது என்னுடைய தொழில் இத்தனை பாடுகள் கடன்கள் உபத்திரவங்கள் எல்லாம் சொல்லுகிறோம் யார் உங்களை விடுவிக்க முடியும் ஐயா என்ன செய்தால் நீங்கள் விடுவிக்க முடியும் யார் உங்களை விடுவிப்பார்கள் அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதீர்கள் ஒரு அற்புதமான அற்புதமான தேற்றவாளன் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார்

பர் இருப்பதின் ஒரு மெய்யான மகத்துவமான நோக்கமே இதுதான் இதுதான் அந்த மகத்துவமான நோக்கம் என்னையாது இருதயம் நிர்முண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் ஐயா சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் என்ன வகையில சிறைப்பட்டாலும் சரி காயம் பட்டாலும் சரி கட்டுண்டு இருந்தாலும் சரி எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை இந்த ஆவியானவர் வரும் பொழுது முதல்ல உங்களுக்கு விடுதலை ஐயா முதல்ல என் அன்பு சகோதரிகளுக்கு விடுதலை சகோதரிகளின் நல்ல நடக்கையினாலே அவருடைய கணவனுக்கு விடுதலை ஐயா தொடர்ந்து பிள்ளைகளுக்கு விடுதலை ஏன்னா இவங்க பெற்ற அந்த அந்த ஜீவ தண்ணீர் தாகமாக இருந்து தாகமாய் ஐயோ என் என்னை நிரப்பும் என்னை நிரப்பும் என் தாகத்தை தீரும் என்னை அபிஷேகியும் என்று கேட்டுக்கொண்டு இவர்கள் பெற்ற அந்த ரட்சிப்பின் ஐயா ரட்சிப்பின் பாருங்க அவ இவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவ தண்ணீர் என்ன செய்து இவங்ககிட்ட இருந்து இவர்கள் பெற்றுக்கொண்ட பிறகு அந்த பருசு தாவி ஜீவ தண்ணீருள்ள நதிகளாய் உங்களிடமிருந்து புறப்படும் புறப்பட்டது உங்கள் பிள்ளைகளை கணவனை உங்கள் அக்கம் பக்கத்தாரை உங்கள் ஊரில் உள்ளவர்களை அது தொடும் அத்தனையான ஒரு அற்புதமான அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று வைக்கிறார் அருமையான தேவ அதற்காக ஜெவீங்கள் அநேக காரியங்களை குறித்து நாங்கள் இங்கேயும் கவலைப்படுகிறோம் ஆனால் தேவையானது ஒன்றே தேவையானது ஒன்றே அது என்னையா இன்று நமக்கு தேவை அருமையான தேவ இந்த புதிய உடன்படிக்கையில் வாழுகிற நாம் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது என்றால் அது பரிசுத்தாவியாவின் வழி நடத்துதல் அவருடைய அபிஷேகம் அவருடைய கிருபை நம்மோடு இருக்க வேண்டும் முதல் உங்களுக்கு இப்படியாய் விடுதலை கொடுக்கிறவர் உங்கள் மூலமாக உங்க குடும்பத்தாருக்கு இன்னும் அநேகருக்கு அவர் என்ன செய்ய முடியும் விடுதலை கொடுக்க முடியும் இன்னும் இந்த கர்த்தருடைய ஆவியானவர் வரும் பொழுது உங்க வாழ்க்கையிலே கர்த்தருடைய அணு அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சருக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் ஐயா அவர் வர்றதே அதுக்காகத்தான் ஆரம்பியான அவர்களே அதனால் தான் ஆண்டவர் சொன்னார் ஏ வேறொரு நான் போவேனே ஆகி என் பரலோகத்தில் இருக்கிறேன் பரமபிதா உங்களுக்கு வேறொரு தேற்றவாளனை உங்களிடத்திற்கு அனுப்புவார் ஐயா அந்த உலகத்தில் யாரும் தேற்ற முடியாத கணவனால் தேற்ற முடியாது ஒருவேளை பெற்றோரால் தேற்ற முடியாது ஒருவேளை ஒரு மனிதராலும் தேற்ற முடியாத தேற்றவை ஆதரவை இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தர முடியும் அருமையான தேவ பிள்ளைகளை முதலாவது ராஜ்யத்தை தேடுங்க ஐயா பரிசுத்த ஆவியும் அதன் வல்லமையும் தேடுங்க ராஜ்யத்தை தேடுங்க பிறகு இவைகள் எல்லாம் உங்களுக்கு தானாய் கூட கொடுக்கப்படும் உங்களை இவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார் மேன்மைகளுக்கெல்லாம் மேன்மையாக நடத்துவார் சகல வாக்கு உங்கள் வாக்கிலே வந்து பலிக்கும்படியாக உங்களை நடத்துவார் அருமையான தேவ பிள்ளைகளே உங்களுக்கு நீதியை சரி கட்டணுமா ஐயா இவர் வந்தா உங்களுக்கு நீதியை சரி கட்டுவார் நீதியை சரி கட்டும் நாளை உங்களுக்கும் உங்கள் மூலமாக அனைவருக்கும் கூறவும் அவர் உங்களை அபிஷேகம் பண்ண விரும்புகிறார் அருமையான தேவ பிள்ளைகளை இப்பொழுதே ஜபிக்க போகிறோம் அந்த ஒரு அற்புதமான அபிஷேகத்துக்கான வாஞ்சையாயிருங்கள் இது வரும் நாட்களிலே நான் பாருங்க பரிசுத்த ஆவியை குறித்து அநேக காரியங்களை உங்களோடு பேச இருக்கிறோம் வாழ்க்கையில ஒரு மேன்மையான மகிமையான விடுதலையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமானால் அது பரிசுத்த ஆவியானவரை புரம் தள்ளிவிட்டு அல்லது பரிசுத்த ஆவியானவரை ஓரம் கெட்டி விட்டு துக்கப்படுத்திவிட்டு அப்படி ஒரு மகிமையான வாழ்க்கையை எவரும் வாழவே முடியாது துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் ஐயா சீயோனிலே ஒருவேளை தேவ சபையிலே ஒருவேளை அவர்கள் எங்கு இருந்தாலும் சரி அங்கே தேவ சமூகத்திலே இருந்தாலும் அங்கேயும் துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் சீர்படுத்தவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் இந்த தேற்றவாள நினைச்சிவாரு இன்னும் உங்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பா அவ வந்துட்டாளே போது ஐயா புது பலன் அந்த மகிமையின் மேகம் காரியங்கள் வந்துட்டாலே மாறுதலாய் முடிய ஆரம்பிக்கும் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக உங்களுக்கு ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின் ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்

கர்த்தர் தம்முடைய அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் தம்முடைய மகிமை என்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவீர்கள் ஒரு அற்புதமான பிரவியா ஒரு ஆச்சரியமான பிரவியா இருப்பீர்கள் கர்த்தர் மகிமைப்படுத்துவார் அருமையான தேவ பிள்ளைகளே இப்போ பரிசுத்த ஆவி உங்களுக்குல வரும் இத்தனை மாற்றங்கள் ஐயா உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் மற்றும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வனாந்தரம் போலதான் இருக்கும் ஐயா அவாந்தர வெளிபோல் இருக்கும் வேதம் சொல்லுகிறது உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுது வனாந்திரம் உங்கள் வனாந்திரமான வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாய் மாறும் செழிப்பான வயல்வெளியா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா ஏற்கனவே செழிப்பிலே மேன்மையிலே வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அது காடாக எண்ணப்படும் அளவிற்கு ஒரு அற்புதமான மகிமை அற்புதமான மேன்மை உண்டாகும் அருமையான தேவ இது அற்புதமான பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்வதிலே மிக தீவிரமாக இருங்கள் அதுக்கு தேவை வேற ஒன்றுமல்ல வரும் நாட்களிலே உங்களுக்கு இந்த காரியங்களை குறித்து பேச இருக்கிறோம் அதற்காக ஜபியுங்கள் ஐயா உங்களுக்கு சிறப்பாய் ஜபிக்க வேண்டுமா ஒரு ரகசியம் இருக்கிறது பரிசுத்த ஆவியானவர் நீ இன்னபடி வேண்டிக்கொள்ள இன்னபடி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாதும் அறியாதும் இருக்கிறதனாலே உங்களுக்காக உங்களுக்குள்ளே இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்கிறார் எனக்கு என்னங்குது அநேகர் சொல்ற காரியம் என்னன்னா என்னால் ஜெபிக்க முடியல என்னால ஜெபிக்க முடியல கொஞ்ச நேரம் கூட ஜெபிக்க முடியல ஜெபிக்க ஆரம்பிச்சாலே தூக்க வந்திருப்பது ஏன் இந்த துணையாளர் இல்லை இந்த துணையாளரை நீங்கள் வரவேற்கவில்லை இந்த தேற்றவாளரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அருமையான தேவ தேவப்பிள்ளைகளே இப்பொழுதே முணங்கால் படியிட்டு இந்த அருமையான காலை வேளையிலே என் தேவனே நம்மளே ஆவியினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தா

குடும்பம் எங்கள் பிள்ளைகள் ஐயா தளர்ந்து போய் நொந்து நொடிந்து போய் இருக்கிற என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சாம்பலாய் போன அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சிங்காரத்தை நாங்கள் காணும்படியாய் ஐயா துயரமாய் போன போய்விட்ட எங்கள் வாழ்க்கை பகுதிகளிலே ஒரு ஆனந்த தைலம் ஊட்டப்படுகிற அனுபவம் வரும்படியாய் ஒ ஆவியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு ஒரு துதியின் உடையை ஒரு சந்தோஷத்தின் மகிழ்ச்சியின் உடையை கொடுக்கவும் சரி நீதிக்கு தக்க சரி கட்டுதல் உண்டாகும்படியாய் கர்த்துடைய ஆவியானவர் ஊற்றப்படும்படியாய் செபிக்கிறோம் சுவாமி கர்த்தருடைய ஆவியானவரை அப்படியே கேளுங்க அருமையான தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியானவரை வரவேற்கிறோம் ஐயா தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஆவியையும் ஊற்றுவேன் என்று சொன்ன எங்கள் தெய்வமே எங்கள் மீது ஊற்றுவீராக வாழ்க்கைகள் மாறும்படியாய் நாங்கள் புது பலனை பெற்றுக் யா இருதயம் கொண்டு போய் இருக்கிற அன்பு சகோதரிகள் மீது ஒரு காயம் கட்டுதல் உண்டாகட்டும் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு ஒரு காயம் கட்டுதல் இப்பொழுதே இப்பொழுதே பரிசுத்த ஆவியினால் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே சிறைப்பட்ட எங்கள் பிள்ளைகள் ஐயா சிறைப்பட்டு போய் இருக்கிற பல்வேறு காரியங்களிலே பல்வேறு கஷ்டங்கள் உபத்திரவங்களிலே சிறைப்பட்டு போய் இருக்கிற என் அன்பு சகோதரிகளுக்கு இன்றே விடுதலை உண்டாகும்படியாய் விடுதலையின் இறங்கும்படியாய் நாமத்தினாலே பிள்ளைகள் குழப்பங்கள் வீடியோ கேம்ஸ் இன்னும் பல்வேறு தவறான தாறுமாறான வாழ்க்கை முறைகளால் கட்டுண்டு கிடக்கிற எங்கள் பிள்ளைகள் எங்கள் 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 சந்ததிகள் கூறும்படியாக அவர்களை கட்டவிழ்த்து விடும்படியாக ஆவியானவர்

யாருக்கையா அந்த பரிசு தாவி கிடைக்கும் யாருக்கையா இந்த ஜீவ தண்ணீரை என் தேவன் கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி தான் அருமையான தேவ பிள்ளைகளே ஒரே ஒரு கட்டளை ஆண்டவர் கொடுக்கிறாரு என்னன்னா அது உங்களுக்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது என்கிறபடியினாலே ஐயா உங்களுக்கு அது கிடைக்கும் உங்களுக்கு தான் என்று பிராமிஸ் பண்ணப்பட்டதுனாலே பாருங்கள் தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் பாருங்க இன்னும் கருத்தர் சொல்கிறார் தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன் நான் தாகமா இருக்கப்பா ஜெபிக்க முடியல நிம்மதியா வாழ முடியல சாம்பலான வாழ்க்கையில துயரமான வாழ்க்கையில ஒடுங்கின ஆவியோடு வாழ்கிற வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லை ஆவியில் என்னை நிரப்பும் இருக்கிற ஐயா சிறைப்பட்டவர்களை போன்று கட்டுண்டு இருக்கிற எங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் இல்லை என் தேவனே உன்னுடைய வல்லமையினாலே உங்களுடைய கருவையினாலே எங்களை உம்முடைய ஆவியினாலே நிரப்பு வீராக ஒரு புதிய அபிஷேகம் சகோதர சகோதரிகளை நிரப்பட்டும்

மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அக்னி அபிஷேகத்தை ஊற்றுவீராக பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக மகிமைப்படுத்துவீராக யா உங்க கரத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டாகும்படியாய் கர்த்ததாமே இறங்கும்படியாய் ஐயா உங்க கரத்திலே பிள்ளைகளை அருமையான என் சகோதர சகோதரிகளை அவருடைய பிள்ளைகளை முழு குடும்பத்தையும் ஐயா உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமேன் மையான தேவப்பிள்ளைகளே இந்த ரகசியம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா ஜபிக்க முடியலை பல்வேறு பிரச்சனைகள் தப்பிக்க முடியல பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் மாறவே இல்லை எவ்வளோ காலமும் ஜபித்தோம் எப்படி எல்லாமோ ஜபிச்சோம் மாறவே இல்லை இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா இதை மறந்துடவே செய்யாதுங்க இது மகா முக்கியமான பாயிண்ட் வரும் நாட்களில் இதை பெற்று நாம் என்ன செய்வோம் தீவிரமாய் அழகாய் அற்புதமாய் சத்தியத்தின்படியே உங்களுக்கு போதிப்போம் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இந்த இந்த இதை ஷேர் பண்ணவும் இதை வந்து ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் அனுப்பவும் தவறிவிடாதீர்கள் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார் மகிமைப்படுத்துவார் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள இந்த ஊழியத்தின் சாட்சிகள் கடந்து வந்த பாதைகள் ஈவன் கென்யா உகாண்டா ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க தேசங்களில் நடைபெற்ற கூட்டங்கள் ஒரிசா சத்தீஸ்கர் மகாராஷ்டிராவில் நடந்த அநேக காரியங்கள் சாட்சிகள் அவற்றின் அத்தனை வீடியோக்களும் நீங்கள் காண முடியும் எங்களது வெப்சைட்டை தவறாமல் பாருங்கள் டபிள்யூ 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 டாட் ரவி ஆப்ரஹாம் மினிஸ்ட்ரிஸ் டாட் ஓஆர்ஜி